எல்லாருக்கும் வணக்கங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வளமான வாழ்வு தரும் vaikasivishagam பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் vaikasivishagam எப்போ வருது, அதுக்கான வழிபாட்டு முறை, அப்புறம் vaikasivishagam எதனால நம்ம கொண்டாடுறோம், எல்லா பற்றியும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். சிவபெருமானில் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய தீப்பொறிகளால் முருகன் அவதரித்த நாள் இந்த vaikasivishagam நன்னாளில் தாங்க. 6 தீப்பொறிகள் 6 குழந்தைகளாக தாமரை மலரில் தவழ்ந்து அது கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்படுது. அப்போது பார்வதி தேவி 6 குழந்தைகளையும் வாரி அணைக்கும் போது 6 குழந்தைகளும் ஒரே உருவமாகி 6 முகத்துடன் 12 கரங்களுடன் முருகப்பெருமான் தோன்றாருங்க. அதனால தான் இந்த vaikasivishagam முருகன் அவதரித்த திருநாளாக கொண்டாடப்படுது. இதுக்கு அவ்வளோ சிறப்புகள் இருக்குதுங்க. முருகனுடைய பிறந்த நாள்னே நம்ம சொல்லலாங்க. விசாக நட்சத்திரம் மற்றும் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்படுறதுனால கிருத்திகை நட்சத்திரம், இந்த இரண்டு நட்சத்திரமே முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. விசாக நட்சத்திரம் ஞானத்துக்குரிய நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்தில் தோன்றி குழந்தை பருவத்திலேயே தந்தைக்கு வேதத்தின் பொருள் உரைத்தவன் அப்படிங்கிறதுனால முருகனை ஞான பண்டிதன், தகப்பன் சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேரில் அழைக்கிறாங்க. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையான்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா, அதுதாங்க இது. விசாக நட்சத்திரத்தில் தோன்றதுனால முருகன் அவ்வளோ ஒரு அறிவாளியாகவும் ஞானமுடையவராகவும் இருக்கிறாரு. அதனால இந்த வைகாசி விசாக நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு பண்ணும்போது சிறந்த ஞானம், செல்வ வளம், நீண்ட ஆயுள், திருமண பாக்கியம், முக்கியமாக குழந்தை பாக்கியம் இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா முருகனே உங்களுக்கு குழந்தையா பிறக்கக்கூடிய வரம் உங்களுக்கு கிடைக்குங்க. உண்மையான பக்தியோட முருகனுடைய நம்பிக்கையோட நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். கந்த சஷ்டி எவ்வளோ குழந்தை பாக்கியத்துக்கு பவர்ஃபுல்லான ஒரு விரதமோ அதே மாதிரி இந்த வைகாசி விசாக விரதமும் குழந்தை பாக்கியத்துக்கு மிக மிக முக்கியமான சிறப்பான விரதமாகுங்க. வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் தொல்லை தரும் பிரச்சனைகள் எல்லாமே விலகிவிடும்னு சொல்கிறாங்க. முப்பிறவியில் செஞ்ச பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கந்த பெருமான மனமுருகி வழிபடுங்க. அவனை நம்பி அவன் பாதத்தை சரணாகதி அடைஞ்சு அவனை வழிபாடு பண்ணுங்க. அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவன் நம்மளை அண்டை விடாமல் பார்த்துக்குவாருங்க. அதில் எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். அவனை மட்டும் முழுசாக நம்பி நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க.
இந்த வருஷம் இந்த vaikasivishagam எப்போ வருதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. மே மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 8:18லேருந்து மே மாதம் 23 வியாழக்கிழமை காலையில் 9:43 வரைக்கும் விசாகம் நட்சத்திரம் இருக்குதுங்க. விசாக நட்சத்திரம் நேரத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க மாலை 6 மணிக்கு மேலே விளக்கேற்றி சாமி கும்பிட்றது அப்படிங்கிறது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்குங்க. ஏன்னா சாயந்தரம் பௌர்ணமி திதியும் கலந்து சேர்ந்து வருது. அதனால நாளை காலையில் வீட்டில் வழிபாடு பண்ண முடியாதவங்க நாளை சாயங்காலம் 6 மணிக்கு மேலே விளக்கேற்றி சாமி கும்பிட்றது ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்க. இந்த அன்னைக்கு நீங்கள் முருகருக்கு விரதம் இருக்கிறவங்க, உபவாசம் இருக்கிறவங்க இருந்து வழிபாடு பண்ணலாம். முடியாதவங்க முருகனை வழிபாடு பண்ணினாலே அது வந்து ரொம்பவே முருகனுடைய அருள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. முடிஞ்சவங்க பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முடியாதவங்க வீட்டில் இருக்கிற முருகப்பெருமான் விக்கிரகமோ இல்லை படமோ இல்லை வேலோ வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கு மலர் போட்டு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியங்கள், தேன், தினை மாவு, அப்புறம் தேன் கலந்த பால், ஒன்றுமே முடியலன்னா பழமும் வெத்தலை வாக்கும் வச்சு கூட நீங்கள் வந்து முருகனை வழிபாடு பண்ணலாம். உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம், பால் பாயாசம், அப்புறம் பொங்கல், சக்கரை பொங்கல், இந்த மாதிரி எது முடியுதோ அதை வந்து நெய்வேத்தியமாக படைச்சு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாங்க. சிவபெருமானில் நெற்றிக்கண்ணிலிருந்து உருவானதால் தீப்பொறியாக தோன்றியவர் அப்படிங்கிறதுனாலையும் அக்னி பிளம்புக்கு இணையான ஆற்றல் முருகப்பெருமானுக்கு இருக்குதுங்க. அதனால vaikasivishagam, பங்குனி உத்திரம், தைப்பூசம் அந்த மாதிரி விசேஷ நாட்களில் பக்தர்கள் வந்து முருகனுக்கு பால் குடமும் ஏந்தி போய் பாலாபிஷேகமும், தீர்த்த குடம் ஏந்திட்டு போய் தீர்த்த அபிஷேகமும் பண்ணுவாங்க. பாலபிஷேகம் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த நாளில் தீப்பிழம்பானவருக்கு பாலபிஷேகம் பண்ணுறது அவர் மனம் குளிர செய்கிற ஒரு வழிபாடாக இருக்குங்க. அதனால வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு மனம் குளிர பாலபிஷேகம் எல்லா கோயில்களிலும் நடக்குங்க. உங்களால் முடிஞ்சால் பாலபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச பால் நீங்கள் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது வைகாசி விசாகத்தன்னைக்கு பல பல சிறப்புகளை தருங்க. முடியாதவங்க வீட்டில் இருக்கிற சிலைகளுக்கோ இல்லை வந்து வேலுக்கோ நீங்கள் பாலபிஷேகம் பண்ணி பால், சந்தனம், அப்புறம் வந்து பன்னீர் ஆகியவற்றால் அபிஷேகம் பண்ணி வழிபடுறது இந்த நாளில் மிக மிக சிறப்புகளை கொடுக்குங்க. முடியலைன்னா ஒன்றும் கவலையே வேண்டாம். முருகர் ஃபோட்டோ இருக்கா, அதுக்கு நீங்கள் பாலை வந்து நெய்வேத்தியமாக வச்சு, தேன் கலந்த பாலை நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. முருகனுடைய பூர்ண அருள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. இந்த மாதிரி பண்ணுனாதான் எனக்கு அருள் கிடைக்குமா, இவ்வளோ பண்ணணுமே, என்னால் முடியாதே அப்படிங்கிற நீங்கள் கவலையே பட வேண்டாம். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் எடுத்து படைச்சு பாருங்க. உங்ககிட்ட இருக்கிறத படைச்சு மனசார மனமுருக வேண்டுங்க. அவனுடைய பூர்ண அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. பெரிய பெரிய வேண்டுதல்கள், பெரிய பெரிய நெய்வேத்தியங்கள், பெரிய பெரிய நேர்த்திக்கடன்கள் எங்களால் பண்ணணும்னு அவர் எதிர்பார்க்கவே மாட்டாங்க. எந்த அளவுக்கு மனமுருகி அவனை உண்மையாக நம்பி நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு முருகன் உங்களைய குறைவில்லாமல் நிறைவான செல்வத்தோடு, நிறைவான ஆரோக்கியத்தோடு, வளமான வாழ்க்கையை அள்ளி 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 கொடுப்பாருங்க. இதில் எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இந்த நன்னாளில் முருகருடைய பாடல்களில் பாராயணம் பண்ணலாம். வேல்மாறல், கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம், இது மாதிரி கந்த புராணம் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பாராயணம் பண்ணலாம். எதுவுமே முடியலையா, மனசார மனதுருக ஓம் சரவணபவ போற்றி அப்படின்னு சொல்லிட்டு 6 முறை சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. அப்படி வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு சகல செல்வங்களும் நிறைஞ்ச குழந்தை பாக்கியம், திருமண தடைகள் நீங்கிறது, இந்த மாதிரி அனைத்து வரங்களும் vaikasi விசாகத்தன்னைக்கு உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க நிச்சயமாக இந்த நாளை வந்து தவற விடாமல் வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக நல்லதே நடக்குங்க.